சினிமாவில் நடிகராக தொடங்கி பின்னர் தலைவராக மாறி எல்லோர் மனதிலும் நீங்கா இடம் பிடித்தவர் கேப்டன் விஜயகாந்த். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் கேப்டன் விஜயகாந்தின் மறைவு அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. யாருமே அதனை எதிர்பார்க்கவில்லை. தற்பொழுது வரை பலருக்கும் அந்த சோகத்தில் இருந்து வெளிவரவில்லை. திரையுலகில் தொடர்ந்து பலருக்கும் பல உதவிகளை தொடர்ந்து செய்தவர். இவருடைய மறைவிற்கு யாருமே நினைத்து பார்க்காத அளவிற்கு மக்கள் கூட்டம் அவருடைய சமாதியில் படையெடுத்து வந்தனர். இவர் நடிகர், நடிகர் சங்க தலைவர், தேமுதிக கட்சி தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் போன்ற பல இடங்களில் தன்னுடைய கால் தடத்தை பதித்தவர். பலரையும் வயிறார சாப்பிட வைத்து அழகு பார்த்தவர். பசிக்காக யாரும் ஏங்கக்கூடாது என்பதற்காக தன்னுடைய இல்லம், அலுவலகம், படப்பிடிப்பு இடங்கள் என அனைத்து இடத்திலும் சொந்த பணத்திலேயே சாப்பாடு போட்டவர். இந்த காரணத்திற்காகவே இவரை தமிழக மக்கள் பெரிய அளவில் கொண்டாடியிருந்தனர். இவர் மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் கொண்டவர் Thalapathy Vijay. இவருடைய மறைவிற்கு நேரில் தன்னுடைய கண்ணீர் அஞ்சலியை செலுத்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து கோட் படத்திலும் அவருடைய காட்சியை பயன்படுத்தியிருந்தார்கள். அதற்காக கேப்டன் குடும்பத்திடம் நேரில் சென்று அனுமதியும் பெற்றனர். இந்த நிலையில் கேப்டன் குடும்பத்திற்கு உதவி செய்யும் விதமாக விஜய் அவர் மகனிடம் சில உறுதிகளையும் கொடுத்திருந்தார். கேப்டன் இளைய மகன் சண்முக பாண்டியன் தற்பொழுது படைத்தலைவன் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த படம் பொங்கல் தினத்தில் வெளியாக இருந்தது. சில காரணங்களால் அந்த படம் ரிலீஸ் தள்ளி போய் உள்ளது. விரைவில் இந்த படத்தின் ரிலீஸ் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இந்த படத்திற்காக ஒரு பிரம்மாண்ட இசை வெளியீட்டு விழா நடத்தவும் முயற்சி செய்து வருகின்றனர். இசை வெளியீட்டு விழாவில் விஜய் கலந்து கொள்ள வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. கேப்டனுக்காக கண்டிப்பாக செய்வேன் எனவும் சில உறுதிமொழி கொடுத்திருக்கிறார்கள். Thalapathy Vijay பேசினால் மிகப்பெரிய தாக்கம் தமிழகத்தில் உருவாகும். இதனால் இந்த படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு உருவாகும். படைத்தலைவன் படத்தில் கெஸ்ட் ரோலில் ராகவா லாரன்ஸ் நடித்திருக்கிறார்.